வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து நம்ம சேனலை வந்து இன்றைக்கி Kerala lottery கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு ஜீரோ ஜீரோ ஏழு அடித்த ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏபிக்கு நம்ம ஜீரோ டபுள் ஜீரோ கொடுத்துருப்போம். அதனால் வெற்றி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலாம் தேதி ஒன்பதாம் மாதம் Fifty Fifty டாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து நூற்றி ஒம்பது, அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கெஸிங் பார்க்க பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ மூணுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஆல் போர்டு ஜீ ஜீரோ மூணுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம சேனலில் வந்து சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏ போர்டு பாருங்கள் அஞ்சு ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் ஜீரோ மூணுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் மூணு எட்டுன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது பாருங்கள் மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எழுநூற்றி இருபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். எழுநூற்றி இருபத்தி ஆறு, ஜீரோ முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி பதினேழு. மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க. நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். இருபத்தி ஆறு எழுபத்தி ஏழு, முப்பது எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஆறு டபுள் ஜீரோ, பன்னெண்டு முப்பத்தி ஆறு. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். டபுள் ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு பதினேழு தொண்ணூறு ஐம்பத்தி ஆறு பன்னெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்ச் பாட்சில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொள்ளாயிரம் பாட்ச், முந்நூற்றி எண்பத்தி எட்டு பாட்ச், எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டவுல்ஸ் வந்தாலும் வரலாம், கண்டிப்பாக இறங்கலாம். டவுல்ஸ் உறுதியாக சொ வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு டவுல்ஸ் இறங்கலாம் ஆட்டத்தில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். இது வந்து கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு வேணால் டவுல்ஸ் இறங்கினாலும் இறங்கலாம். ரொம்ப ரொம்ப ஆட்டத்தில் டவுல்ஸ் எதிர்பார்க்குறேன் வரணும். நாளைக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணக்கு நன்றி.